ஏன்டா RR எங்களெல்லாம் பார்த்தா எப்பட்றா அது மற்ற டீம் கூடலாம் கடைசியில் வந்து தோக்குறீங்க, எங்கள் கூட மட்டும் வந்து ஜெயிக்கிறீங்க. ஏன்டா இதெல்லாம் நியாயமா? சொல்லு, இதெல்லாம் அநியாயம்டா எப்பா. ஏய் நம்ம பேட்டிங்கை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆயுஷ் மாத்திரையும் குட்டி எப்படியும் வந்து அடித்தது மட்டும்தான் ரன்னு. மற்ற ஒன்றும் சொல்கிறதில்ல. கடைசியில் வந்து தலையும் நம்ம ஆரிச்சமையும் வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்ப ஒரு வழியாக இதாகி போச்சு. 188 ரன்னு தான். 200 ரன்னுக்கு மேலே போகும்னு எதிர்பார்த்தோம். கடைசியில் 188இல் சுருட்டி விட்டாங்க. அடுத்து வந்த ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு ஒரு ஏதோ தடுமாறினான். அதுக்கப்புறம் வச்சு பொல பொலன்னு பொழக்க அப்புறம் அவனும் அவுட் ஆக குட்டி குழந்தை என்னைக்கும் இல்லாமல் நிதானமாக ஆடி சூப்பராக கொண்டு வந்தான். இவன் ஆடுறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி இருந்ததுடா சாமி எப்பா. பாலை ஒவ்வொன்றையும் அதுக்கு ஏற்ற மாதிரி ரிதமில் ஆடி சூப்பராக பர்ஃபெக்டாக கொண்டு போனான் மேட்சை. அதுக்கப்புறம் அந்த ஜுரேல சொல்லவே தேவையில்ல. எல்லா மேட்சும் சொதப்பு சொதப்புவான். இந்த மேட்ச்சு என்னன்னு தெரியல, இந்த அடி அடின்னு அடித்து காட்டு காட்டுன்னு காட்டி விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் மேட்ச்சு தோத்தாச்சு. அப்புறம் என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்ச நாள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. நீங்களும் பண்ணுறதே இல்லை. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா எப்பா. சப்ஸ்கிரைபே வரவே இல்லை சுத்தமாக.